வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. பத்து நாள் பயணமாக மோகன் பகவத் அவர்கள் மேற்கு வங்காளம் வந்து விட்டார். அதையும் தாண்டி உயர்நீதிமன்றம் அவர்களுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு கொடுத்த ஒரு அங்கீகாரம், அங்கீகாரம்னா ஒரு மகிழ்ச்சியான செய்தி. மம்தா பானர்ஜி இதை எப்படி கையாள போகிறாங்க? இன்னைக்கு அடுத்து மேற்கு வங்காளம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு மேற்கு வங்காளத்தில் போய் தங்கிடுறாங்க. நீங்கள் எனக்கு நினைக்கலாம், என்னங்க பீகாரில் தானே வரக்கூடிய தேர்தல், ஏன் போய் மேற்கு வங்காளத்தில் தங்குறாங்கன்னா, மேற்கு வங்காளம்ங்கிறது ரொம்ப நாள் இலக்கு. ஆர்எஸ்எஸ் இதை ரொம்ப முக்கியமாக பார்க்குது மேற்கு வங்காளத்தை. அப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபி ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே என்ன பண்ண போகிறாங்க? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்னங்க பண்ண போகிறாங்க? ஏதாவது மத பிரச்சனையை எழுப்பாங்க, வேறு என்ன பண்ண போகிறாங்க? உண்மைதான். அப்போ அதாவது பன்னெண்டாயிரம் சுய சுய சேவக்கா சுய சேவக்க ஆட்கள் வந்து இன்றைக்கி வந்து அங்கே வந்துட்டாங்க. பன்னெண்டாயிரம் பேர், இன்னும் நிறைய பேர் வர போகிறாங்களாம். ஆர்எஸ்எஸ்ஸின் திட்டம் என்ன, எப்படி வந்து மம்தா பானர்ஜி எதிர்கொள்ள போகிறார், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு ரேலி ஒன்று நடத்துகிறாங்க, யார்? மோகன் பகவத். அதையும் தாண்டி என்ன பண்ணுறாங்க, ஆர்எஸ்எஸ் சார்பில் ஒரு மாநாடு நடத்துகிறதா பிளான். மம்தா பானர்ஜி அதுக்கு அனுமதி தரல. உடனே போய் நீதிமன்றத்தில் போய் அனுமதி கேட்டு நீதிமன்றத்தில் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதே போல் எலெக்ஷனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ராமநவமி அன்னைக்கு ஐயா மோடி அவர்கள் ஒரு ரேலி நடத்துகிறேன்னு சொல்லி ஒரு பெரிய பஞ்சாயத்து பண்ணி அப்புறம் கோர்ட்டுக்கு போயிட்டு நடத்தலான்ட்டாங்க. உடனே மம்தா பானர்ஜி இங்கே தான் சூப்பர் மூவ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ராமநவமி நடக்கிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உனக்கு மேற்கு வங்க மே உங்களுக்கு மேற்கு வங்காளம் போனீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். மேற்கு வங்காளத்தெல்லாம் அது கொல்கத்தா செக்டார் ஒன் செக்டார் ஃபைவ்க்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா அவ்வளவு டிராஃபிக்காக இருக்கும் சாயங்காலம். கரெக்டாக அந்த நேரமாக பார்த்து இவர் வந்து பிரைம் மினிஸ்டர் வரார் ராமநவமி அன்னைக்கு. அப்போ ராமநவமி அன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் வந்தால் என்ன ஆகும்? ஒரு பக்கம் பிரைம் மினிஸ்டருக்கு பாதுகாப்பு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் பிரச்சனை, இப்படி பல்வேறு பிரச்சனைகள். அதுவும் இல்லாமல் இவங்க பாரத் மாதா கி ஜெய் அது இதுன்னு ஏதாவது கோஷம் போட்டு இஸ்லாமியர்கள் தெரு வழியாக வந்து அது ஒரு பிரச்சனை. அப்போ மம்தா பானர்ஜி ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைச்சுன்னு சொல்லி எம்பி எலெக்ஷனில் ஜெயிக்கலான்னு பிளான். மம்தா பானர்ஜி சூப்பராக ஒரு முடிவு பண்ணாங்க. ராமநவமி அன்னைக்கு லீவ் முடிஞ்சு போச்சா கதை, லீவ் விட்டாங்க. அதாவது முதல் முறையாக மேற்கு வங்காளத்தில் ராமநவமி அன்னைக்கு லீவு. அப்போ ராமரை நாங்களும் போட்டுருவோம்ட்டாங்க. அது மட்டும் பண்ணாமல் இவர் என்னைக்கு ரேலி போனாரோ அதுக்கு அடுத்த நாள் இன்னொரு ரேலி கவர்மெண்ட் சார்பில், அதாவது கவர்மெண்ட் கட்சி சார்பில் திரிணாமுல் காங்கிரஸ், அதாவது அவங்களுக்கு மோடிக்கு ஒரு அஞ்சு பேர் வந்தால் இந்த அம்மாவுக்கு நூறு பேர் வருவாங்க. கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம், அந்த அளவுக்கு பெரிய ஒரு மாசை காட்டிட்டாங்க. அப்போ அது முதல் நாள் அவங்க, ரெண்டாவது நாள் அவங்க. இதில் என்ன காமெடினா, ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறது எப்போ எப்படி ஒர்க் ஆகும்னா, இப்போ மோடி அவர்கள் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு கூட்டத்தை திரட்டணும் பிஜேபி அப்படின்னா ஒரு இருபது நாள் போராடி கூட்டணும். மம்தா பானர்ஜிக்கு அதெல்லாம் தேவையில்லை, அவங்களுக்கு ஒரே நாள் இருந்தால் போதும். எப்போ எல்லாம் வந்துருங்கப்பா, எம்எல்ஏ எம்பி எல்லாம் அவங்க ஆளுங்க தான், கூட்டத்தை திரட்டிட்டு வந்துருங்கப்பா, மொத்தமாக திரட்டி ஜும் பண்ணிட்டாங்க. அப்போ மம்தா பானர்ஜி ராமநவமியை வச்சு மோடியை மொக்க பண்ணாங்க. இப்போ என்ன நடந்ததுன்னா, மோகன் பகவத் எந்த ஸ்டே இப்போ தமிழ்நாட்டில் தேர்தல் வருது, மோகன் பகவத் வராரா?
ஏன் தெரியுமா வரல? அவருக்கு நல்லா தெரியும், இங்கே உருண்டு உருண்டு பிறண்டாலும் ஒற்றை மணி தான் விட்டுங்க, உருண்டு உருண்டு பட்டாலும் ஒன்றும் நடக்காது, அப்போ வரமாட்டாங்க. அப்போ என்னென்னா ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்குதுன்னா, நம்ம வந்து மே மகாராஷ்டிராவில் நம்மளால தான் ஜெயிக்க வச்சோம், அதே போல் மேற்கு வங்காளத்தில் இந்த தடவை பத்தாண்டு கால மம்தா ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரணும்னு அவங்க ஒரு கணக்கு போடுறாங்க. அது சரியான கணக்கா இல்லையான்னு தேர்தல் வந்தாலும் தெரியும். ஆனால் இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே நிறைய பேசிட்டோம். ஏபிபி ஆனந்தோலேருந்து, கொல்கட்டா டிவிலேருந்து, ஆர் ப்ளஸ்லேருந்து எல்லா சேனலும் சொல்கிற விஷயம் என்னென்னா, இன்னைக்கு எலெக்ஷன் வச்சா மம்தா தான் ஜெயிப்பாங்க. இந்த mood of the nation mood of the nation இவங்க ஒன்று பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதில் மம்தா பானர்ஜி பற்றி என்ன சொல்கிறாங்க சொல்கிறாங்களா அதாவது? ஏன்னா அவங்களுக்கே நல்லா தெரியும், இப்போ தேர்தல் வச்சிங்கனாலும் மம்தா தான். அதாவது போன தேர்தலில் பிஜேபி பதினெட்டு சீட்டு ஜெயிக்கிறாங்க எம்பியில், இந்த தடவை பன்னெண்டு. எப்போ பன்னெண்டு? ஆர்ஜி கேர் மருத்துவமனை பாலியல் பிரச்சனை பெருசாகி மம்தாக்கு எதிராக பல்வேறு போராட்டங்கள், பெண்களுக்கு எதிரான கட்சின்னா சொன்னதுக்கு அப்புறம் ஆறு சீட்டு கூட ஜெயிக்கிறாங்க. அப்போ சந்தோஷ் காளி ஆகட்டும், ஆர்ஜி கேர், இதெல்லாம் மம்தாவை பாதி பாதிக்காது நம்ம ஏற்கனவே சொன்னோம். என்னன்னாங்க முக்கியமான விஷயம், அங்கே இப்போ தமிழ்நாட்டில் அண்ணாமலை ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்காரு, அங்கே ஆளே இல்லை. இப்போ ஆள் இல்லாத கடைக்கு ஏன் டீ ஆத்துறங்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர் ஒன்றிய அமைச்சர், அப்புறம் இன்னொன்று சுவேந்து அதிகாரி, ரெண்டு பேருக்கும் பிடிக்காது. அதுக்கப்புறம் ஒரு எம்பி இருக்காரு, அவர் நேரம் மம்தா பானர்ஜியை பார்த்து அவங்க கட்சியில் எப்போ சேர்றதுன்னு காத்துட்டு இருக்காரு. இந்தியா முழுக்க மற்ற கட்சியிலேருந்து ராஜ்யசபா எம்பிக்களோ லோக்சபா எம்பிக்களோ பிஜேபிக்கு போவாங்க. ஆனால் கர்நாடகாலையும் ம மேற்கு வங்காளத்திலையும் பார்த்தீங்கன்னா B J P M P, sitting Rajya Sabha M P நம்ம திரிணாமுல் காங்கிரஸ் தலைவரை பார்த்துட்டு சொல்கிறாரு, என்ன இருந்தாலும் மம்தா வந்து ஒரு இரும்பு மங்கைங்கிறார். இன்னும் அவங்களுக்கு அவரை ராஜ்யசபா விட்டு எடுக்கல, அதையும் நோட் பண்ணிக்கோங்க, ஏன்னா கம்யூனிட்டி இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மோகன் பகவத் என்ன நினைக்கிறாரு? இப்போ ஒரு மாநாடு ஒன்று போட போகிறாங்க, அதுக்கு தான் அனுமதி இல்லைன்ட்டு அனுமதி கொடுத்துட்டாங்க. ஆர்எஸ்எஸ் தொண்டர்களே ஒன்று கூடுங்கள், நாம் ஒரு புதிய வரலாறு படைப்போங்கிறார். ஏற்கனவே அந்த அம்மா வரலாறுலாம் படைச்சிட்டாங்க, இவர் வரலாறு படைப்பாங்கிறார் ஒன்று. இன்னொன்று, மோகன் பகவத்துக்கு மத் மற்ற ஸ்டேட்டுக்கும் இங்கேயும் என்ன பிரச்சனைனா, மற்ற ஸ்டேட்டில் மோகன் பகவத் போனால் அங்கே பிஜேபி கவர்மெண்ட் இருக்கும், பட்டு கம்பளம் வரவேற்பு இருக்கும். இங்கே மோடியே மதிக்க மாட்டாங்க, அவர் மோகன் பகவத் அந்த அம்மா எப்படி மதிப்பாங்க? அதனால் அங்கே போயிட்டு நீங்கள் வந்து இவர் பண்ணுற மாதிரி ஆக்டிவிட்டிலாம் அங்கே பண்ணீங்கன்னா அது மோசமான விளைவு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இடி அதிகாரிகள் ஒரு ஒரு ஊருக்கு போய் இடி அதிகாரிகள் மண்டையெல்லாம் உடைச்சு அடு அனுப்புனாங்க, உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய மக்கள். அப்படிப்பட்டவங்ககிட்டலாம் நீங்கள் வந்து அங்கே போயிட்டுலாம் ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, இன்னொன்று மம்தா பானர்ஜி ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ எலெக்ஷன் வரப்போகுது, இப்போ தேவையில்லாமல் எந்த விதமான அலிகேஷனும் இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவாக பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா மினிஸ்டர் கூடயும் கூப்பிட்டு மூணு நாளைக்கு முன்னாடி மீட்டிங்கா வீட்டில் எல்லா துறையிலையும் என்னென்ன பெண்டிங் இருக்கோ எல்லா வேலையும் முடிச்சு விட்ருங்க.
அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இப்போவே நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜெயிக்கிறதுக்கு இப்போவே வேலைய ஆரம்பிக்கிறாங்க அவங்க. இன்னொன்று அவங்ககிட்ட இருக்க மிஷினரி, அதாவது ம மம்தா பானர்ஜிங்கிற முகம் கட்டமைப்பு இங்கே எப்படி திமுகவோ அந்த மாதிரி இருக்காங்க. இங்கே எப்படி எதிர்கட்சிகள், இங்கேயாவது எதிர்கட்சிகள் ஒரு நாலஞ்சு பேர் ஒன்று சேர்ந்தாலும் டஃப் கொடுக்கலாம். அங்கே எதிர்கட்சியே இல்லை. காங்கிரஸ் பெருசாக வாக்கு வங்கி இல்லை, கம்யூனிஸ்ட்டு ஒன்றும் இல்லை, பிஜேபி இருக்குது ஆனால் இல்லை. இதுதான் மேட்டர். தனிப்பெரும் தலைவராக இன்னைக்கு மம்தா பானர்ஜி இருக்கிறார். நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரியே இன்னைக்கு வந்து மம்தா பானர்ஜி எந்த நந்தி கிராமம் வச்சு ஜ மம்தா பானர்ஜி வந்தாங்களோ அந்த உச்சத்திலிருந்து இவங்க இறங்கவே இல்லை. இன்னொன்று, கெஜ்ரிவால் அவர்களுக்கு இல்லாத ஒரு குவாலிட்டி. கெஜ்ரிவால் ஏன் வீழ்ந்தார்? இப்போ கெஜ்ரிவாலை பார்த்து பிஜேபி என்ன சொல்லுது? அவர் சேஷ் மகால் அப்படின்னு கட்டி பல கோடி சொத்தை வச்சு மாளிகையில் வாழ்ந்தாருங்கிறாங்க. மம்தா பானர்ஜி வீட்டுக்கு எனக்கு தெரிஞ்சு நானே இந்த தெருவுக்கெல்லாம் போயிருக்கேன். சின்ன வீடுங்க, லப்பர் செருப்பு தான் அந்த அம்மா போடுவாங்க. அந்த அம்மா வந்து சம்பாரிச்சிட்டாங்கன்னா ஊரே யாரும் நம்ப மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க, மம்தா பானர்ஜி அவங்களுடைய அண்ணன் பையன் அபிஷேக் பானர்ஜி அப்படி தான் பண்ணலாம், விட மம்தா பானர்ஜியை நேரடியாக மோத முடியாது. இன்னொன்று, அங்கே இருக்கக்கூடிய திரைப்பிரபலங்கள்லேருந்து இன்ஃப்ளூயன்ஸ்லேருந்து எல்லாமே இவ இந்த அம்மாவுக்கு ஆபத்து, இந்த அம்மாவுக்கு தான் ஆதரவு. ஏற்கனவே எம்பி தேர்தலில் பதினெட்டு சீட் ஜெயிச்சாங்கல்ல, அப்போ மம்தா கட்சியிலேருந்து நிறைய பேர் அந்த அம்மா பிஜேபிக்கு போயிட்டாங்க, கட்சியே ஆடி போச்சு. அப்புறம் மம்தா பானர்ஜி ஜெயிச்சோன்னா மறுபடியும் எல்லாம் வந்துட்டாங்க. இப்போ என்ன அங்கே தகவல் தெரியுமா? பிஜேபி எப்படியும் ஜெயிக்க போகிறதில்ல. அதாவது என்னென்னா எப்படியும் வந்து எதிர்கட்சி தான் அதில் முடிவு பண்ணிட்டாங்க, ஆளுங்கட்சி தான். அப்போ தேவையில்லை மம்தா பானர்ஜி பகைச்சிக்க கூடாதுன்னு யாரும் பேசவே பயப்படுறாங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாடு மாதிரிலாம் இங்கே இல்லை, மற்ற ஸ்டேட் மேலே அடிக்கடி உதைக்கு உதை தான். அப்போ மோகன் பகாவத் அவர்கள் மாநாடு நடத்துவது எதற்காக? இப்போ என்ன இன்னொன்று சிக்கல்னா, மாநாடு நடத்தலாங்க, ஆர்எஸ்எஸ்லேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது ஒன்று தான். ரொம்ப தெளிவாக அது அது வந்து ஒரு வந்து மதவெறியை தூண்டக்கூடிய இந்தியாவுக்கு ஆபத்தான ஒரு இயக்கமாக இருந்தாலும் நூறு வருஷம் வெயிட் பண்ணி அவங்க அந்த முயற்சியை சாதிக்கிறாங்க. டீ கூட சாப்பிடாம உழைப்பாங்க. ஆனால் என்ன அவங்களுக்கு சிக்கல்னா, ஆர்எஸ்எஸ் அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி ரெண்டு பேரும் இணைந்து பணியாற்றணும். ஆனால் பிஜேபி அங்கே உடைச்சாச்சு. இப்போ மம்தா பானர்ஜி என்ன பண்ணுறாங்கன்னா பிஜேபி உடைக்கிறாங்க. இப்போ தீ இங்கே தமிழ்நாட்டில் சொல்கிற மாதிரி இந்துத்துவா, இப்போ தமிழ்நாட்டில் பிஜேபியினர் பாரத் மாதா கே ஜெய் இந்துத்துவா அப்படின்னு தலைவர்களுக்கு தெரியும். கீழே தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்துக்களுக்கு எதிரான கட்சி திமுக, திமுக வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. விஜய் பேரே ஜோசப் விஜய், விஜய் வரக்கூடாது அப்படிதான் நினைக்கிறாங்க. ஆனால் அங்கே மம்தா பானர்ஜி அந்த மாதிரி சொல்ல முடியாது, அந்த உணர்வு இல்லை. மம்தா பானர்ஜி எல்லா கோயிலுக்கும் போவாங்க. அந்த இந்துத்துவாங்கிறத வச்சு மம்தா பானர்ஜியை வீழ்த்த முடியாது. சிம்பிளாக எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டியது ஒன்றுனா, தமிழ்நாட்டில் இந்துத்துவா இந்துத்துவான்னு இவங்க சொல்கிறாங்கல்ல, அது மம்தா பானர்ஜிட்ட வேலைக்கு ஆகாது. ஏன்னா அவங்களும் பிரச்சனை இல்லை, அவங்க இந்த கோயில் கீழ் எந்த மேட்டருக்கும் போக மாட்டாங்க. அங்கே இவங்களுடைய மேட்ரு எடுபடாது. இப்போ ஆர்எஸ்எஸ் தலைவர் போய் மோகன் பகவத் என்ன பேசுவார்?
இப்போ தான் சொல்லியிருக்காரு ரேலியில், நம்மளாம் ஒற்றுமையாக இருப்போம், நம்ம வந்து புதிய வரலாறு படைப்போம். பன்னெண்டாயிரம் பேர் இறங்கிட்டாங்க, இன்னும் கூட ஒரு இருபது முப்பதாயிரம் பேர் போடுவாங்க, பெரிய பணத்தை இறக்குவாங்க. இப்போ எல்லாரும் சொல்லிட்டு இருக்க பார்த்தா ஒரு தொகுதிக்கு எழுபத்தி ரெண்டு கோடியாம், ஒரு தொகுதிக்கு எழுபத்தி ரெண்டு கோடி, இரநூத்தி முப்பது தொண்ணூற்றி மூணு தொகுதிக்கு இது கணக்கு போட்டுக்காங்க. நீங்கள் கேட்கலாம், என்னங்க எழுபத்தி ரெண்டு கோடி? ஏன்னா ஆமாம், மம்தா ஒரு நூறு கோடி செலவு பண்ண, இவங்க எழுபத்தி ரெண்டா ஒன்று நூறுரூவா செலவு பண்ண, கவர்மெண்ட் இருக்குதுங்க, ஆள் இருக்காங்க. இன்னொன்றுங்க, எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம் தாங்க, பணத்தை கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பு எவ்வளோதான் இருந்தாலும் நெட்வொர்க் இருக்கணும். அந்த நெட்வொர்க் மம்தா இருக்குது. அதான் இப்போ சொல்கிறாங்க என்னென்னா, காலையில் பத் எட்டு மணிக்கு வாக்குப்பதிவுங்க, ஏழு ஐம்பத்தி அஞ்சுக்கு முனுசாமிக்கு போட வேண்டிய வாக்கு போடக்கூடாது, கந்தசாமிக்கு போடணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா கம்யூனிஸ்ட் நினச்சா அவங்க ஆட்களுக்கு உடனே தகவல் சொல்ல முடியுமா? அந்த அளவுக்கு நெட்வொர்க் இருக்குது அவங்களுக்கு. ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு கந்தசாமிக்கு போடலாம், முனுசாமிக்கு போடலாமான்னு அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா கடைசி நேரத்தில் மாற்றி போட்டுருவாங்க. அதே நெட்வொர்க் இந்தியாவில் இருக்கக்கூடிய சில கட்சியில் மம்தா ஒருத்தர், சரியான நெட்வொர்க். ஏன்னா கள ஆட்கள் இங்கே எப்படி நம்ம ஜெயலலிதாமோ அந்த மாதிரி, அந்த அம்மா வந்து எப்படி இங்கே ஜெயலலிதாமா இருக்காங்களோ அதே மாதிரி இந்த இரும்பு பெண்மணிகள் அந்த மாதிரி நடுங்குவாங்க எல்லாரும், அந்த அளவுக்கு வச்சுருக்காங்க எல்லாத்தையுமே. ஒருத்தரும் அந்த மாதிரி மீறி ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இவ்வளவு கட்டமைப்புகள் இருக்கும்போது மம்தாவை உடைப்பது கஷ்டம். அப்போ பிஜேபி என்ன பண்ணுது, நாலு மண்டலமாக பிரிக்கிறாங்க. அந்த இரநூத்தி தொண்ணூற்றி மூணை அறுபது அறுபது அறுபதா மூணை பிரிச்சிட்டாங்க. ஏன் மிச்சத்தை நூற்றி ஐம்பது மிச்சத்தை விட்டோன்னா அந்த அந்த மிச்சத்தில் இருக்க தொகுதியை ஜெயிக்கவே முடியாது. என்ன குட்டிக்காரனை மட்டும் ஜெயிக்க முடியாது. அப்போ போன நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம மார்ஜினில் தோத்த இடம் எது, அதை கணக்கு பண்ணிங்கன்னா மார்ஜினில் தோத்த இடமே இல்லை, எல்லாமே நல்லா லட்சத்தில் தான் போகுது. அப்போ ஓரளவுக்கு நம்ம ஜெயிக்கக்கூடிய இது. இப்போ கோச் பீகார்னு ஒன்று இருக்குது. அந்த கோச் பீகாரில் போனீங்கன்னா நீங்கள் பிஜேபி போஸ்டே ஒட்ட முடியாது. ஏன்னா அது வந்து அபிஷேக் பானர்ஜியோட ஏரியா. அபிஷேக் பானர்ஜி யார் அப்படின்னா நம்ம மம்தா பானர்ஜியோடைய அண்ணன் பையன், அவர் தான் அடுத்த முகம். அங்கே போய் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது, அடித்து ஓட விட்டுருவாங்க. நீங்கள் வந்து சென்ட்ரல் போஸ்ட் என்ன வேணால் ஃபோர்ஸை கொண்டு வாங்கலாம், உள்ளே விட்டா தான் நாங்கள் அங்கே இருக்க மக்கள் வந்து நீங்கள், ஏன்னா அந்த அளவுக்கு நிறையா பண்ணி வச்சுருக்காங்க. அதேமாதிரி மகிமா மைத்தா ஏரியா, அங்கெல்லாம் போயிட்டு நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்? மகிமா மைத்தாவை பெண் என்றும் பாராமல் மோடி கஷ்டப்படுத்தி விட்டார். அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய ஏழை மக்கள் இருக்காங்கல்ல, பணக்காரங்க அடிக்க வர மாட்டாங்க, ஏழை மக்கள் அவங்ககிட்ட அந்த உணர்வு இருக்குது. நம்ம ஊர்லேருந்து ஒரு பொண்ணு போகுது, மோடி என்னமோ ஆயிரம் கேள்வி கேட்டாராமே, அவங்க கலோக்கியல் அப்படி தான் பேசுவாங்க, இன்னும் கூட இதாக தான் பேசுவாங்க. நம்ம போகும்போது அது மாதிரி தான் பேசுவாங்க. என்னங்க நியாயம், தமிழ்நாட்டிலேருந்தெல்லாம் நீங்கள் போகிறீங்க, உங்களெல்லாம் இந்த மாதிரி பண்ணுறாங்களா? எங்கள் ஆளுங்களை எங்கள் மகிமா மைத்தாவை கூப்பிட்டு நீங்கள் யாரோட இருந்தீங்க, எத்தனை மணிக்கு இருந்தீங்கலாம் கேட்குறாரு. யார் கேட்டது? பிஜேபி. அந்த பிஜேபி அடித்து வரட்டுவோம், இதாங்க நோக்கம். மம்தா பானர்ஜி ஒரு ஏகப்பட்ட வேலைகளை சூப்பர் கிராஃப் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ஒன்று தெரியும், என்னை பற்றி யாராவது தவறை தவறாக பேசினால் நாக்கை அப்படின்னு மம்தா பானர்ஜி சொன்ன வாசகம் இன்னும் ஃபேமஸ்ஸு. ஏதாவது என்ன பண்ணீங்களா பண்ணீங்கன்னா நாக்க அப்படின்னு ஒரு வார்த்தை பேசினாங்க. அது அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு போகக்கூடியவர்கள். அல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மற்ற ஸ்டேட் மாதிரி மோகன் பகவத் இங்கே கையாள முடியாது. பத்து நாள் இருக்காரு, அதில் ஒரு அஞ்சு நாள் முடிஞ்சிருச்சு. நம்மை பொறுத்தவரையில் மோகன் பகவத் வந்து பல விஷயங்களை போடலாம். இந்த எலெக்ஷனில் இது ஒர்க் அவுட் ஆகாதுங்கிறது. ஆனால் எலெக்ஷனுக்கு ரெண்டு வருஷத்துக்கு பெரிய மாற்றம் எல்லாம் இப்போதைக்கும் கிங்கு வந்து மம்தா தான், அதில் அடிச்சிக்க முடியாது. நம்ம வந்து நாடாளுமன்ற தேர்தலில் நல்லா பாருங்க, நம்ம வீடியோ நம்ம தான் போட்டோம். நிறைய பேரோட கருத்து கணிப்பில் இல்லை இல்லை இருபத்தி ரெண்டு வரும் நாங்கள் நம்ம அப்போவே சொன்னோம் இல்லைங்க. மேற்கு வங்காளம் கள நிலவரம் எனக்கு தெரியும், நிறையா நண்பர்கள் இருக்காங்க. அவங்க சொன்னது என்னென்னா, இல்லை சார் பிஜேபி ஒரு பதினஞ்சுக்குள்ளே தான் வரும்னாங்க. அதே மாதிரி பன்னெண்டு தான் ஜெயிச்சாங்க. இப்போது கூட மேகா மோகன் பகவத் பொழுதால் ஒரு பெரிய யூஸ் இருப்பதா நமக்கு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.